நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஏரி நீர்வரத்து ஓடையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டி முதியவர் செருப்பு மாலையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் கிருஷ்ணாபுரம் ஊராட்சியில் தென்னகரம் ஏரி உள்ளது. இந்த தென்னகரம் ஏரியிலிருந்து கீழ்ப்பொறை மேப்பத்துறை வரை நீர்வரத்து ஓடை உள்ளது. தென்னகரம் ஏரி நிரம்பி நீர்வரத்து ஓடை வழியாக கீழ்ப்பொத்தரை ஏரிக்கு சென்று அதிலிருந்து மேப்பத்துறை வரை நீர்வரத்து ஓடை செல்கிறது. ஆனால் இந்த நீர்வரத்து ஓடையை முழுவதுமாக ஆக்கிரமித்து விவசாயம், வீடுகள், ஆட்டு கொட்டகை உள்ளிட்ட பல்வேறு ஆக்கிரமிப்புகள் செய்துள்ளதால் இதனால் நீர்வரத்து ஓடை காணாமல் சென்றுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக கிருஷ்ணபுரம் கிராமத்தை சேர்ந்த நாராயணசாமி என்ற முதியவர் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் இருந்து வட்டார வளர்ச்சி அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், தமிழக முதல்வரின் தனிப்பிரிவு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும் என்று மனு அளித்தும் இதுவரை அரசு அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து வந்துள்ளனர். இதனால் இன்று முதியவர் நாராயணசாமி தனது உடலில் திருநீர் பூசிக்கொண்டும் செருப்பு மாலை அணிந்தும் கையில் தட்டை ஏந்தி ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். குறிப்பாக தென்னகரம் ஏரியிலிருந்து செல்லும் நீர்வரத்து ஓடை ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஓடையை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென முதியவர் கோரிக்கை விடுத்தார்.
கலசபாக்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கீழ்ப்பத்துறை உட்பட்ட பஞ்சாயத்து தென்னகரத்தினுடைய உபரி நீர் செல்லும் வாய்க்காலினை ஆக்கிரமிப்பு செய்து உள்ளார். நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பல ஒரு அதிகாரிகள் கூட விட்டு வைக்கவில்லை. நீர் வளத்துறையிலிருந்து மு க ஸ்டாலின் வரைக்கும், கலெக்டர்லேருந்து, பிடிஓவிலிருந்து, வட்டார வளர்ச்சி அலுவலர், தாலுகா ஆஃபீஸு, அனைத்து அதிகாரிகிட்டையும் நானும் மனு கொடுத்து பார்த்துட்டேன், நேரடியாகவும் சொல்லி பார்த்துட்டேன். யாருமே அதை கண்டுக்கல இத்தனை நாள் வரைக்கும். அந்த தென்னாகரத்து உபரி நீர் செல்லும் கோடி வாய்க்கால் ஆக்கிரமிப்பு அகற்றி வாய்க்கால் அமைத்து தர வேணும். எனக்கு கிணறு, விவசாய நிலமெல்லாம் பாதிப்பாகுது.
ஏன் இப்ப இந்த ஆ- சொல்லுங்க. ஆ.
சுமார் வந்து அழகேசன் ஒன்று, அழகேசன் ஒன்று, ரெண்டாவது வந்து ராமகிருஷ்ணன் ஏகாலி, அடுத்தது நாராயணன், அடுத்தது வந்து மூர்த்தி, அடுத்தது வந்து கதிர்வேல், மேப்பத்துறை பாட்டு கதிர்வேல். இந்த மூர்த்தி என்றதோட அவன் கீழ்ப்பத்துறை பஞ்சாயத்து முடிஞ்சு போகுது. இதனுடைய தொடர்ச்சி மேப்பத்துறை எல்லாம் தொடர்ச்சி வந்து கதிர்வேலு, அந்தாண்ட மணி மணி பச்சியப்பன் அந்தாண்ட மீண்டு போனால் இன்னும் ஒரு அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா அதிகாரி அவங்க அவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லை இவங்களே வந்து காவாய் எடுத்து விடுறாங்களா? ஆக மொத்தத்தில் எனக்கு காவாய் எடுத்து விடணும்.